அதுக்கான கோரிக்கைகள் என்ன? தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும், ஒன்றிய அரசு என்ன செய்யணும் நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது அண்ணன் velmurgan அவங்க வந்து இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, வட மாநிலத்தவர் வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டே இருக்காங்க. அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வேலைக்கு வந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு, அவங்களுக்கு வந்து வாக்குரிமை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாக்குரிமை கொடுக்க ஆரம்பிச்சுன்னா அவன் நம்மளோட அரசியலை தீர்மானிப்பான். இங்க இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அவனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதை வந்து அண்ணன் என்ன சொல்றாரு, ஒரு வரையறை பண்ணுங்க, அவன் வரானா அவனோட பதிவீடு பண்ணுங்க. அவன் எங்கேயாவது ஒரு ராபரி பண்றான், ஏதாவது ஒரு கொலை நடந்தா கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா யாரும் எல்லாம் ஒரே அட்ரஸ்ல 10 20 பேர் 30 பேர் இருக்கான். அதை ஒரு வரையறை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்காரு. ரெண்டாவது என்னன்னா, பீகார்ல பாத்தீங்கன்னா ஒரு 65 லட்சம் வாக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாசிச அரசு வந்து எடுத்துட்டாங்க. இப்போ அங்க என்ன ஆகுதுன்னா, அந்த ஸ்டேட்டை அவங்க கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா அடுத்தது அந்த பாசிச அரசு இந்த வேலை தான் செய்யுது. அதை வந்து இப்போ தமிழ்நாட்டில் பண்றதுக்கு இந்த வேலை செய்றாங்க. அது அண்ணன் velmurgan இருக்க வரைக்கும் அந்த வேலை இங்கே நடக்காது.
இப்போ இந்த கோரிக்கைகள் வலுப்பெற அடுத்த கட்டமா என்ன செய்ய இருக்கிறீங்க? தமிழ்நாடு அரசு நோக்கி என்ன கோரிக்கையை வைக்கிறீங்க?
அண்ணன் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் கொடுத்தாலே இந்த தமிழ்நாடு அரசு இதை எடுத்துக்க செஞ்சு. ஏன்னா எங்க அண்ணனோட ஆர்ப்பாட்டம் போராட்டம்ன்றது தமிழ்நாடு அரசுக்கு தெரியும், தமிழ்நாடு மக்களுக்கும் தெரியும். இதை வந்து அண்ணன் வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்றாரு, இதை வந்து ஒரு மேடை போட்டு சொல்றாரு. அடுத்தது வந்து செயல் வடிவத்தை உருவாக்குனாருன்னா தமிழ்நாடு அரசுல வந்து பீகார்ல இருந்து சரி எங்கேயுமே சரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த சென்ட்ரல் ரயில்வேல ஒரு இந்திக்காரன் கூட இங்க வர முடியாது. அது வந்து எங்க அண்ணனோட வார்த்தை. ஒரு